வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். February twenty eight என்ன நாள்? National Science Day. It's a marking of C V Raman's effect அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் என்சிஎஸ்டிசின்னு சொல்லுவாங்க, National Council of Science and டெக்னாலஜின்றவங்க government of இந்தியாவுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த நாள் பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட்டை சர் சி வி ராமனோட நோபல் பிரைஸ் வாங்கினதுக்காக கௌரவிக்கிறதுக்காக, ஹானர் பண்ணுறதுக்காக நம்ம வந்து சயின்ஸ் டேவாக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நைன்டீன் எயிட்டி செவன்லேருந்து சர் சி வி ராமனோட இந்த நாள், நோபல் பிரைஸ் வாங்கின நாள் வந்து நேஷனல் சயின்ஸ் டேவா செலிப்ரேட் பண்ணப்படுகிறது. நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல வெளிநாட்டுக்கு போயிட்டு இங்கிலாந்துலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அந்த கடல்ல எதுக்கு அந்த ப்ளூ கலர்ல இந்த மாதிரி கலர்ல இருக்கு, அந்த மூணும் ப்ளூ கலர்ல இருக்கு, கடல் தண்ணியும் கலர் ப்ளூ கலர்ல இருக்குன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாரு. பிளஸ் அந்த லைட்ஸோட வேவ் லென்த் எல்லாம் பத்தி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாரு. சிவி ராமன் ஸ்பெக்ட்ராஸ்காபி டெக்னிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கெமிக்கல் அனாலிட்டிக்கல்ஸ் கண்டுபிடிப்புலாம் பண்ணியிருக்காரு. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த லைட்ஸோட அதிர்வுகள், அது எப்படி வந்து வேவ் லென்த்ஸ் எப்படி போகுது அப்படின்றத பத்தி நிறைய ஆராய்ச்சி பண்ணி நைன்டீன் டுவெண்ட்டி செவன்ல ஆராய்ச்சி பண்ணி அதோட பேர் வந்து ராமன் எஃபெக்டா சொல்லப்படுகிறது. ஸோ இதுக்காக நோபல் பிரைஸ் பிசிக்ஸ்க்காக நைன்டீன் தேர்ட்டியில சி வி ராமனுக்கு வந்து நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஏஷியன், வெள்ளக்காரங்க இல்லாம ஃபர்ஸ்ட் ஏஷியனா வாங்கினது சந்திரசேகர் வெங்கட் ராமன் அப்படின்னு சொல்லுவாங்க. Sir C V Raman eighteen eighty எயிட்ல செவன்த் நவம்பர் திருச்சியில பிறந்திருக்காரு. நைன்டீன் செவன்டில டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் நவம்பர் பெங்களூர்ல அவர் வந்து இறந்ததா சொல்லப்படுகிறது. ராமன் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ல அவர் அடக்கம் பண்ணதா சொல்லப்படுகிறது. சி வி ராமன் வந்து அவருடைய ஸ்டூடெண்ட் கிருஷ்ணனோட சேர்ந்து ஸ்பெக்டோகிராஃப் அப்படின்ற ஒரு அனாலிட்டிக் கருவியில அவர் வந்து லைட்ஸ் வேவ்லென்ஸ் டெக்னிக்ஸ், அந்த ஒளி அளவு, ஒளி எப்படி எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்டுபிடிச்சிருக்காரு. அதை வந்து ராமன் எஃபெக்ட்னு சொல்றாங்க. நைன்டீன் தேர்ட்டியில நோபல் பிரைஸ் அதுக்காக அவர் கொடுத்தாங்க. ஸோ இதை ஹானர் பண்றதுக்காக, சயின்ஸை டெவலப் பண்றதுக்காக இந்தியாவில் நைன்டீன் எயிட்டி செவன்லேருந்து நேஷனல் சயின்ஸ் டே அப்படின்னு சொல்லி அதை அனுசரிக்கிறாங்க. Indigenous Technologies for Vikas Bharat, இதுதான் இந்த வருஷத்தோட நேஷனல் சயின்ஸ் டேவோட தீம். சயின்ஸ்னா என்ன, சயின்ஸோட ஃபுல் ஃபார்ம் என்னன்றதை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ்க்காக நான் சொல்றேன். Systematic comprehensive investigation and exploration of natural causes and effects, இதுதான் சயின்ஸோட ஃபுல் ஃபார்ம். ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இதை சொல்றேன். இன்னைக்கு நேஷனல் சயின்ஸ் டே. ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன நாள்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.